தம்பி தொடங்கலாம் தம்பி.
ஆமாம் அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஊருக்கு போயிட்டு ஜம்முன்னு செலுத்தி வந்திருக்கிறீங்க.
ஆமாப்பா,
இப்போ எப்படி இருந்துச்சு உங்களோட ட்ரிப்பெல்லாம்?
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. விடுமுறை பயணம் ஒரு பதினாலு போயிருந்தேன்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. செய்ய வேண்டிய வேலைகள் எதையுமே செய்யலை, வழக்கம் போல்.
சரி.
ஏதோ நினச்சதுக்கு போனதில் ஓரளவு போன வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன்ப்பா.
நீங்கள் போனனால இந்த kadhai pesalam vaanga விடுமுறை விட்டாச்சு.
<laughs>
நம்ம தொடர்ந்து இப்போ அதை பற்றி பேசவும் இல்லை.
ஆமாம்.
எல்லோரும் கொஞ்சம் ஓகே. இன்றைக்கி வந்து நம்ம வின்டர் ஆரம்பிச்சிட்டு துபாயில், அதனால் கொஞ்சம் பார்க்கில் இந்த மாதிரி வெளி ஓட்டத்தில் உட்காந்து பேசலாம், லைவாக லைவாக போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்த நம்ம சூஸ் பண்ணது.
ம் ம் கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் நம்ம kadhai pesalam vaanga, கரெக்டாக சொல்லிட்டேனா?
ம் இன்னைக்கு கரெக்டாக சொல்லியிருக்கப்பா, இவ்வளோ நாளில்.
இதில் வந்துட்டு ஒரு ஆளுமையோட புத்தகத்தை பற்றி பேச போகிறோம். அவர் ஒரு பட்டாளத்துக்காரர், அவர் ஒரு எழுத்தாளர்.
ஆமாம்,
இப்படிலாம் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. ஆனால் அவர் ஒரு நடிகர்னு சொன்னால் உடனே வந்துடும்.
எல்லாருக்கும் தெரியும். ம்
ஆ அதுவும் அவரோட அந்த பாப்புலரான ஒரு டைலாக் இருக்கும், இல்லை இளந்தாரி பயலம், இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ <laughs> ஆமாம்,
ஐயா vel ramamurthy அவரோட கதைகளில் தான் ரெண்டு மூணு கதையை நம்ம பற்றி பேச போகிறோம்.
அதையும் எடு. ம்
முக்கியமான புத்தகம்.
ஆமாம், குற்ற பரம்பரை. ஓகே, மகிழ்ச்சி.
ம்
சொல்லுப்பா, நீ என்ன இது எப்போ வாங்கின இந்த புத்தகம்?
இது வந்து இந்த வருஷம் நடந்து முடிஞ்ச சார்ஜா புத்த பன்னாட்டு இருந்துச்சுல.
இப்போ பன்னெண்டு புத்தக பொருட்காட்சி. ஆ ஆ ஆ
சரி, அதில் ஏதாச்சும் புத்தகம் வாங்கலாம் போகும்போது vel ramamurthy நான் வாசிச்சது இல்லை.
சரி சரி.
குற்ற இதை பற்றி குற்ற பரம்பரையை வந்து கேள்விப்பட்டிருக்கிறத தவிர வாசிச்சது இல்லை. சரி, இந்த வாட்டி இவரோட புத்தகம் ஏதாச்சும் வாசிக்கலாம், நமக்கு சிறுகதை வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நாவலை விட எனக்கு இது கொஞ்சம் பிடிக்கிறனால சரி இந்த க இந்த புக்கை வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு மூணு புக்கு வாங்கினேன். சரி இதை பற்றி நம்ம பேசலாமே அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டேன்.
ம்
பார்த்தா நீங்கள் அதை பற்றி ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து உங்களுடைய யூடியூப் சேனல்லையே பேசிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், பேசியிருக்கேன்.
ஆமாம், இதாடா.
ஏன்னா இது என்ன கிட்டத்தட்ட எங்கள் பகுதியின் எழுத்து இல்லையா, அதனால ரொம்ப பிடிச்சி வாசிக்கிற ஒரு எழுத்து.
ஆமாம், ராமநாதபுரக்காரர்.
ஆமாம்,
ஆனால் ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் அப்படி என்ன ஒரு இதுன்னு தெரியல, ஒற்றுமைன்னு தெரியல. ஆனால் ஒரே மாதிரி தான்.
இல்லை எல்லாமே ஒன்றாத்தானே இருக்கும்.
ஆ
ஒரே மாதிரி தான் பண்பாடு செயல்பாடு எல்லாமே ஒன்றா தான் இருக்கும் அந்த புத்தகம்.
சரி சரி. இவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து படத்தில் நடிகராக தான் நிறைய பேருக்கு வந்து தெரியும்.
ஆமாம். ம்
ஆனால் எழுத்தாளராக அவரோட எழுத்துக்கு வந்துட்டு அவ்வளோ இது இருக்கும்.
சரி, இது என்ன மொத்த கதைகளா?
மொத்தம் முப்பத்தெட்டு.
தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள்னு ஒன்று தனியாக வேற இருக்கு. முருகேச பாண்டியன் தொகுத்திருந்தாரு.
ஆமாம்,
என்னென்ன படிச்சிருக்க இதுல?
முப்பத்தெட்டு கதை இருக்குது.
ஆ, எல்லாம் படிச்சிட்டியா?
அதில் நான் வந்துட்டு எல்லாம்லாம் படிக்கலை, இப்போ தான் வாங்கியிருக்கிறேன்.
ம் சரி சரி.
ஒரு பத்து கதை வாசித்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு கதை மிருகங்களை பற்றி நேமில் இருந்துச்சு.
ம் ம் சரி சரி.
யானை யானைன்னு ஒரு கதை, மயிலுன்னு ஒரு கதை.
ஆ
சரி, யானை யானையை பற்றி பேசலாம். ம அப்புறம் பார்த்தா மயிலை வாசிச்சோன்னா மயிலை பற்றியும் பேசலாம்.
சரி,
இன்னும் ரெண்டு கதையை நான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறேன்.
சொல்லு சொல்லு.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மயில் மயில் போயிடலாம்.
நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களா எல்லாரும்? சிறப்பு, நன்றி.
ஆமாம், மயில் மயிலுன்னு போட்டவொடனே சரி வாசிக்கும் போது ஸ்டார்டிங்கில் எப்படின்னா ஒரு பாடலோடு தான் வாசிக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு.
ஆ ஆ
பாடல் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வாழ்த்து பாடல். அது ஒரு மாப்பிள்ளைக்கு இது வாழ்த்து பாடி அதில் வந்து மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா இப்போலாம் வந்து அது ரொம்ப குறைவு.
ஆ சரி. ம்.
இப்போலாம் எடுத்த உடனே மேடையில் வந்து இன்றைக்கி ஒரு சினிமா பாட்டை போட்டு ஆடுறது தான் ஃபேஷனாக போயிட்டு, அந்த காலத்தில் வேறு.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ இந்த மாதிரி மா அவ்வளோ ஊரில் ஊர் ஜனங்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. இதில் இதுனா மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதில் ரெண்டு மணப்பெண். நானும் என்னடா ரெண்டு ஆ அப்படி தானே கதை ஆரம்பிக்குது, என்னடா இது, அப்போ அந்த டைமில் அதெல்லாம் ஒரு வழக்கமாக போயிட்டா அப்படிலாம் எனக்கு யோசனை தோணுச்சு.
என்னப்பா சொல்ற? ஆ. ஆ.
ரெண்டு மணப்பெண்ணில் ஒரு ஒரு மணப்பெண் பேர் வந்து மயில், இன்னொரு பொண்ணு செவ்வந்தி, மாப்பிள்ளை பேர் அழகு.
ம். ம். ம்.
ஸோ இப்படி இருக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தாலிக்கட்டு.
ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாரா முகூர்த்தம்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாசிக்கிறேன்.
ம்.
பார்த்தா அதில் வந்து வர்ணித்து எழுதிக்கிறாரு.
ம்.
ஆனால் வந்துட்டு இந்த மயில் மயில் ஃபஸ்ட்டு இந்த மயில் பொண்ணை பற்றி அதிகமாக சொல்லலை, ஊருக்காரங்களை பற்றி சொல்கிறாரு.
ஆ.
கல்யாணத்துக்கு எப்படி வராங்க, இந்த அரை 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 நைட்டு பன்னெண்டு மணினால கொஞ்சம் பேர் வந்து போதையில் இருக்கிறாங்க, தண்ணி வந்துட்டு அரை போதையில் உள்ள இளைஞர்கள், அப்புறம் வந்துட்டு முழு முக்கா போதை உள்ள பெருசுகள், முழுசாக போதையாகி படுத்து கீழே கிடக்கிறவங்க.
ஆஹா. ஆ. பெருசு கடந்து.
இப்போ இவங்கெல்லாம் முன்னாடி கல்யாணம் நடக்க போகுது.
ம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆனால் வந்துட்டு செவ்வந்திக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, அந்த இன்னொரு மணப்பெண்ணுக்கு வந்துட்டு மனசில் வந்து ஒரு இது, இந்த இன்னொரு பொண்ணே நம்ம இருக்கிறாங்க பக்கத்துலன்னு என்னடா சொல்லிட்டு சரி ஓகே ஒரு நல்லா நல்லா போயிட்டு இருந்துச்சு ஊரில். அப்போ அந்த கல்யாணத்தில் என்னெல்லாம் நடக்கும் அதெல்லாம் பற்றி எழுதியிருந்தார். அப்புறம் தான் ஒரு இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஒரு வருது. அந்த மயிலன் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பூ பெய்தாத ஒரு பொண்ணு சிறுமி.
ஆ. ஆ.
எனக்கு ஆச்சரியமாக போயிட்டு என்னடா இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஊரில் வந்து அந்த காலத்துலலாம் அந்த இது பார்ப்பாங்க, என்ன சொல்கிறது, சாதி சனத்தில் வந்துட்டு ஜோசியம் பார்ப்பாங்களே.
ம்.
ஜோசியம் பார்க்கும்போது மாப்பிள்ளைக்கு வந்து இந்த தோஷம் இருக்குது, இவங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் தான் உதாவும், ஃபர்ஸ்ட் கல்யாணம்னா மா மாப்பிள்ளையோ இல்லை பொண்ணோ வந்து இறந்துருவாங்க அப்படின்னு இருக்குது.
ம். ஆ, ஆ.
ஜோசியங்காரன் சொல்லிப்பாங்க, அவங்களோட தங்கச்சியை ஃபஸ்ட் ஃபஸ்ட் தாலி கட்டி இது பண்ணிடுங்க, ரெண்டாவதாக அக்காவை முடிச்சுன்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் மயில், செவ்வந்தியோட தங்கச்சி மயில்.
ஆ. ஓ! மயிலு. ஆ.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆனால் அந்த அந்த பொண்ணு வந்து வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன தெரியும்?
ஆ. ஆ. இது அசான் முடிஞ்சிரட்டுமா?
ஆ ஓகே, லைவ் போயிட்டுக்கிற அப்படியே லைவ் அப்படியே ஓட்டும், பிரச்சனை இல்லை.
லைவ் போயிட்டே இருக்கட்டும்.
எத்தனை பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்க?
சரி.
ஓகே, நம்ம அதை கட் பண்ணி அந்த
எனக்கு கொஞ்சம் தண்ணி குடுங்க. அது இருக்கட்டும். இது அசான் முடிஞ்சதும் பேசலாம்.
போலாமா?
ம்.
அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு பொண்ணு, சிறுமி, இன்னுமே வந்து வயசுக்கு வந்து வராத சிறுமி.
ம்.
ஸோ அதனால் வந்து செவ்வந்திக்கு வந்துட்டு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தன் தங்கச்சி இப்படி ஒரு நிலமை, இப்படி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டில் வந்துட்டு சொல்லுவாங்க, இல்லை வேணாம் இந்த மாதிரிலாம் வேணாம்னு சொன்னோன்னா, இல்லை உனக்கு வந்து தெரியாது, நாளைக்கு வந்துட்டு உன்னை கல்யாணம் முடிஞ்சிட்டா மாப்பிள்ளை ஒன்று இறந்து போயிடுவார், இல்லை நீ இறந்து போயிடுவ, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழணும், ஸோ அதுக்காக இதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சடங்கை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு வீட்டில் பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க.
பண்ணிருவாங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மாப்பிள்ளை மணமகள் வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துடுவாங்க. அங்கே வந்துட்டு அந்த என் அவங்களோட இதில் என்னதுன்னா, நெய் சோறில் சாரி சோற்றுல வந்து நெய்யை ஊற்றி அந்த பிசைஞ்சு அதை வந்து ஊட்டி விடுறது ஃபஸ்ட்டு சடங்கு.
ம்.
அது வந்து இப்போ எங்கேயும் கிடையாது, கல்யாணத்துலாம் கிடையாது. இப்போ அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ இருந்துச்சு, சாரி அப்போ இருந்திருக்குது.
இருந்திருக்கு. ம். ம்.
இப்போ அதெல்லாம் மறந்துட்டாங்க. இருக்கும்போது உள்ளே உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளை உட்காந்து மாப்பிள்ளை பக்கத்தில் ஃபஸ்ட்டு வந்து செவ்வந்தியை உட்கார வைப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் மேலே வந்துட்டு அந்த போர்வையை அந்த துணி மாதிரி இருக்குங்களா சொல்லுவாங்க, அதை போட்டுருவாங்க.
துணி மாரி போத்து. ம்.
யாரும் பார்க்கக்கூடாது. மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஊட்டணும், பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடணும் ஃபஸ்ட்டு. இதுதான் ஃபஸ்ட்டு.
சரி, சரி. ஆ.
அப்போ கொஞ்ச நேரம் வந்து ஊட்டி விடுவாங்க, இது பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் என்னமோ ஊட்டி விட்டாச்சா அப்படிலாம் கேட்பாங்க. பின்னாடி வந்துட்டு பெருசுலாம் சொல்லும், ஏ ஊட்டி இலசு தான்யா, ஊட்டி ஊட்டி விடட்டுமே அப்புறம் அந்த இதெல்லாம் எழுதியிருப்பார், அழகாக எழுதியிருப்பார்.
<chuckles> ஆ.
நம்ம அந்த வாழ்க்கைக்கே போயிடுவோம்.
ஆ.
கிராமத்தில் நம்மளும் உட்காந்து அந்த கல்யாணத்தை பார்க்குற மாதிரியே அந்த கதையில இருக்கும் நமக்கு. அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும். முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மயிலுக்கு மயிலுக்கு ஊட்டி விடணும் பார்த்தா அதே மாதிரி வாங்க, சவுண்டே இருக்காது.
ம். ஆ.
அப்போ ஒரு பேர் சொல்லுவோம், யோ அந்த பொண்ணு காது கேட்காது, இது பண்ணாது, நீங்கள் பாட்டு கத்திரி கிடக்குறீங்க அப்படின்னா.
ஐயோ!
அப்புறம் ஆனால் அக்காவுக்கு வந்துட்டு அந்த ம அந்த ம மணமகன் வந்து ஊட்டி விடுறத இந்த பொண்ணு பாவமாக பார்த்துட்டு இருக்குது. ஒன்றுமே தெரியாது, கல்யாணம்னா என்னன்னு தெரியாது, சடங்குனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு பொண்ணு பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும்.
பாவம். எந்த விவரமே தெரியாத ஒரு பிள்ள. ஆ.
இப்போ இங்கே வரும்போது பார்த்தா மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணு கூட்டி விட்டு இருந்திருப்பார்.
ம்.
அப்புறம் எடுத்துருவாங்க. ரெண்டு பேரும் இப்போ தாலி கட்டு நடக்க போகுது. அப்போ பெருசாக சொல்லுவாங்க, யோ தூக்கம் வருதியா, மணி பன்னிரெண்டாவது, சீக்கிரம் முடிச்சு விடுங்க, காலைல வெந்தானே இதுக்கு எழுந்துச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாலி கட்டு நடக்கும். முதல்ல வந்துட்டு மயிலுக்கு கெட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த செவ்வந்திக்கு வந்து மனசு ரொம்ப குறுகலாகவே அப்படியே இருக்கும்.
ம்.
அது எப்படி இருந்தாலுமே தன் தங்கச்சி அந்த ஒரு இது.
ஆமா, ஆமா.
அப்போ அப்போ ஆ சரி தாலியும் கட்டிடுவாங்க.
அது விவரம் தெரியாத புள்ள, காது கேட்காத புள்ள.
கடைசியில் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிரும்.
ம்.
அப்புறம் கதை அப்படி போகும்போது விடிஞ்சிரும். விடிஞ்ச பார்த்தா ஒரு மூலையில் மயிலை வந்து உட்காந்து முட்டங்கால போட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கும்.
ஐயோ!
இது என்ன செய்யணும்னு தெரியாது. அப்போ வந்து செவ்வந்தி வந்து கிட்ட போய் பார்த்தா அந்த பொண்ணு காலில் வந்து பெரிய மனுஷியாக இருக்கும்.
ஓ!
இப்போ வந்துட்டு என்ன செய்யணும்னு தெரியாது. வீட்டில் உள்ளவங்களாம் வந்துட்டு பொண்ணோட அப்பா அழுதுட்டு இருப்பார். இப்போ தாலி கட்டியாச்சு, அந்த பொண்ணு வந்துட்டு வயசுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்காரெல்லாம் சேர்ந்து அந்த ஓலை இதெல்லாம் கட்டுவாங்களா வீட்டுக்கு வெளியே, அதெல்லாம் கட்டுவாங்க.
ஆமா. பெரிய பிள்ளையாயிருச்சு. ஆமா, ஆமா.
அங்கே போய் மயிலை உட்கார வைப்பாங்க, எல்லாரும் முட்டையை கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம சடங்கு நடக்கிறது தானே, அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு இந்த இடத்துல தான் வந்து முடியும் போது தான் அப்படி முடியுது. எல்லாரும் இது பண்ணுவாங்க. செவ்வந்திக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. ரொம்ப தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகையாக இருக்கும். அப்போ வந்துட்டு எல்லாரும் முட்டை வந்து அக்காவை கொண்டு போய் செவ்வந்தியை கூட்டு போயிட்டு முட்டையை கொடுங்கன்னொடனே அக்கா அந்த உள்ளே போயிட்டு அந்த முட்டையை வந்து கொடுக்கும். முட்டையை கொடுத்த உடனே அழுதுட்டு அழுகும். அது கிட்ட போய் அழுகும். அழுதுட்டு இதை கொஞ்சம் குடிச்சிருமான்னு சொல்லிட்டு அது குடிச்சிரும். குடிச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது தொண்டை கரகரத்து அந்த பொண்ணு வந்து மயங்கி அந்த மயில் அங்கேயே இறந்துரும். பார்த்தா அதில் வந்து அந்த விஷம் கலந்து அந்த அக்கா வந்து தங்கச்சிக்கே கொடுத்துரும்.
விஷம் ஆ. ஐயோ!
கொடுத்துட்டு நேராக அம்மா அப்பா கிட்ட ஓடி போயிட்டு இந்த மாதிரி உள்ள தங்கச்சி இறந்து கிடக்குதுப்பான்னு சொல்லிட்டு ஒப்பாரி அழுவும்.
ஐயோ!
அப்படியே கதை முடிப்பார். இதில் என்ன எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, என்னதான் இருந்தாலும் ஒரு கல்யாணம் வீட்டில் வந்து ஒரு மனைவிக்கு வந்துட்டு இன்னும் தன்னோட கணவன் வந்து இன்னொரு இதோட இருக்குது, அது ஒன்று அவங்க மனசில்.
ம். ம்.
இன்னொன்று தன் தங்கச்சியாக இருந்தாலுமே அவள் வாழ்க்கையை இப்போ நம்மளே சீரழிச்சிட்டோமே அப்படின்னு ஒரு இது.
ம்.
ஸோ இது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அது நல்ல ஒரு இதாக எழுதிட்டு கடைசியில் வந்து இப்படி முடிச்சிருப்பார். எனக்கு அப்படியே அந்த மயில் வந்து அப்படியே இறங்கி கீழே கிடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு மனசு ரொம்ப என்னடா இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
மனசு கனத்து போகும். <laughs>
ஆனால் இதெல்லாம் ஊரில் நடந்த சம்பவம் தான்.
நடந்த அதான் இவருடைய எழுத்து இருக்கு இல்லையா? வேல ராமமூர்த்தியோட எழுத்து ரொம்ப இயல்பான எழுத்து. ஆ மிகைப்படுத்தல் இருக்காது இவருடைய எழுத்துல.
ம்
ஓ இது ஒண்ண காட்டுறதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லி பூசி முழுகாம ரொம்ப அப்பட்டமா இருக்கும். பொதுவாவே ஒரு ஸ் நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு சி ஒரு காட்சி இருந்துச்சுன்னா, ஒரு அழகான கிராமம் சார். அந்த கிராமத்துல அப்படியே பச்சை பசேல்ன்னு இருக்கு. இங்கிட்டு இது ஓடுது, ஆறு ஓடுது, இங்கிட்டு இது அப்படி தான் தொடங்குவாங்க இல்லையா?
அப்பெல்லாம் இருக்கு
உண்மையிலேயே கிராமங்கள் அப்படி இருக்கா? அப்படின்னு பார்த்தா, அப்படி இருக்காது.
இல்லை.
அது வேல ராமமூர்த்தியோட எழுத்துல ரொம்ப அழகா, அப்பட்டமா கிராமம்ன்றது அப்படி ஒரு சில கிராமங்கள் இருக்கலாம். இந்த மாரியெல்லாம் செழுமையான பகுதிகள் இருக்கு. பெரும்பாலான இவர் பகுதியில இருக்கிற கிராமங்களாகட்டும், பெரும்பாலான கிராமங்கள் வந்து இவ்வளவு செழுமையாலாம் பார்க்க முடியாது.
ஆமாம்.
வறட்சி இருக்கும். அத வந்து எழுத்துல கொண்டு வருவார். இதுலலாம் ஒரு கதை ஔவையார் சாமின்னு ஒண்ணு இருக்கும்.
ம்
அதுலலாம் இந்த வறட்சிய பத்தி எழுதியிருப்பாரு.
நான் கூட முன்பு இங்கே பார்க்குற நம்ம பார்க்குற விஷயத்தை வச்சு நம்ம எழுதுகிறோம் இல்லையா பதிவுகள்லாம். பறவைக்கான உணவுகள் எங்கும் விரவி கிடக்கின்றன அப்படின்னு போட்டிருப்பேன். நமக்குன்றப்ப சாப்பாடு ஒரு பிரச்சனை, ஒரு உணவகம் போகணும், இல்லை சமைக்கணும், இது பண்ணணும். மற்ற விலங்கு இப்போ ஒரு ஆடு மாடுனாலும் இலை தேடி திரியணும். ஆனால் இந்த பறவை வந்து நடு ரோட்டில் கூட சில நேரம் உட்காந்து கொத்தி தின்னுக்கிட்டு இருக்கும், என்னத்தையோ திங்கும், எங்கே பார்த்தாலும் எதையாவது தின்னுட்டு இருக்கும். இப்போ பறவைக்கான உணவுகள் எங்கும் விரவி கிடக்கின்றன அப்படின்னு போட்டிருந்தேன். ஆனால் இந்த இதில் ஒரு க இந்த கதையை தொடங்கும் போது காக்கா குருவி எல்லாம் பஸ் பஞ்சத்தில் எதுவுமே இல்லாமல் மரத்தில் தொங்கி காஞ்சு போய் உடல் இல்லாமல் ரெக்கையா அங்கங்கே செத்து போய் இருக்கிற அளவுக்கு பஞ்சம் நிகழ்வுகிற ஒரு கிராமத்தை காலத்தை ஒரு கிராமத்தை காட்சிப்படுத்தியிருப்பார்.
ஆ. ஒரு ஓகே. இது கதையோட பேர் என்னது?
அதில் ஔவையார் சாமின்னு அதை பண்ணியிருப்பார்.
ஔவையார் சாமி. ஓகே வாசி.
அதை பார்க்கும்போது இப்படியும் இருக்கு, இப்படியும் இருந்திருக்கு கிராமங்கள். இந்த பஞ்ச காலங்களில் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மதுரையில் அந்த கஞ்சி தொட்டி திறந்ததாகட்டும், அந்த பெண்ணை பற்றிய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு வரலாறும் நம்ம படிக்கும்போது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அப்போ இந்த இந்த கிராமம்ன்ற ஒரு பார்வை, பொதுவாக கிராமம் அப்படின்னு சொன்னது நாங்கள் டவுனில் இருக்கிறோம், கிராமம்னா உங்கள் ஊர்னா இப்படி இருக்குமே அப்படின்னு தான் பெரும்பாலும் பொது புத்தியில் இருக்கும். ஓ, கிராமத்தில் அப்படியே நல்லா தான் இருப்பாங்க, இயற்கையான காற்று, செல்வ செழிப்பு, செழுமையாக இருக்கும். இல்லை, இப்படி பஞ்சத்தில் அடிபட்ட கிராமங்கள், மலை எறும்பு சேமித்து வைக்கும் உணவுகளை அந்த அதனுடைய பின்னாடி சாப்பிட்றக்கா வறட்சியில், இந்த வறட்சியில் இருக்க பஞ்சத்தில் இருக்க மக்கள் அந்த தேடி போய் அந்த புத்தை தோண்டி அதில் இருக்க தானியங்களை எடுத்து சாப்பிட்ற மாதிரிலாம் அதில் அந்த கதையில எழுதிட்டு வருவார்.
அப்படி கிடையாது. ம். அதை தேடி இருப்பாங்க.
அப்போ இந்த இந்த எழுத்து ஒரு எப்படி நான் சொல்றேன்னா ஒரு நேர்மையான எழுத்தா படுது, ஒரு உண்மையான எழுத்தா படுது.
ஆமா. அது அதுதானே.
கதை சொல்லணும், அந்த கதைக்கு வந்து உங்களை ரசிக்க வைக்கணும், அதே நேரத்துல மனிதரோட வாழ்வியலை அப்படியே அப்பட்டமா உங்ககிட்ட காட்டணும், இந்த மாதிரிலாம் வாழ்ந்தோம் அப்படின்றது. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இது வந்து ஏதோ ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வெல்லாம் இல்லை. இப்போ ஒரு நூறு ஆண்டு நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தில் நடந்ததுதான்.
ஆ.
குற்றப்பரம்பரை படிக்கும்போது அந்த மதுரை மதுரை சுற்றியுள்ள பகுதிகளுடைய ஒரு இனக்குழுவின் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கலாம். அவங்க திருடுறன்றத ஒரு ஒரு பாவ செயலாவோ குற்றமாவோ கருதாம அதை தொழிலாவே அவங்க கருதி இருந்தாங்க.
ம்.
அந்த திருடுறவங்களை பிடிச்சி அவங்க போலீஸ்காரர்கள் கம்பியை பழுக்க காய வச்சு சூடு போட்ட தழும்புகளை வச்சு தான் இந்த இருவர் இருளப்பசாமி இருபத்தோரு கடாய்ன்ற கதையே தொடங்கும்.
சரி, சரி.
அவர் படுத்திருப்பாரு இருளாண்டி தேவர். அந்த அந்த எழுத்தை ஏன் இவ்வளவு ரசிக்கிறேன்னா, சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றப்ப நமக்கு வந்து அதை அதுக்குள்ள இழுத்துட்டு போகும். ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருந்தார் கோயில் இப்போ தரையில ஓரத்துல அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிடும், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்.
ம். ஆமா.
இடது கையை பாந்தமா தலைக்கு கொடுத்துட்டு வலது கையை ரெண்டு தொடைக்கு நடுவுல கொடுத்துட்டு படுத்து கிடந்தாரு இருளாண்டி தேவர். அவர் தொடையில தழும்பு மேடுபட்டு கிடந்தது, தழும்பு மேடுபட்டு கிடந்தது. ஏன்னா கம்பியில சுட்ட தழும்பு, கிழித்து குழியான தழும்பு உள்ள இருக்கும் ஆழமா.
ஆ சரி, சரி, சரி.
இந்த சேது படம் பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு குழியார், அது உண்மையான ஒரு விபத்து.
புரியுது. ஆமா. ஆமா. விக்ரமோடது எப்படி ம்.
இவருக்கு தழும்பு மேடுபட்டு கிடக்குன்னா கம்பி காய வச்சு பழுத்து பொறுமி அந்த தழும்பு ஆனது.
மேல வந்து
யார் யார் அந்த சேது அப்படின்றப்ப அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, அப்ப அந்த தழும்புல இருந்து பின்னோக்கி போகும் அவருக்கு கதை.
ம்.
ஒரு ஊர்ல ஆடு திருட போய் அப்ப போலீஸ்ல மாட்டி மறுநாள் போலீஸ்காரர்கள் வைத்த சூடு அது அப்படின்றப்ப ஒரு கதையை எங்க இருந்து தொடங்கி அது முடியும் போது எவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு அந்த கதை முடியுன்றப்ப இந்த எழுத்தை ரொம்ப நான் ரசிப்பேன்.
ஆமா. நம்மளுமே அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருப்போம். நம்மளும் உட்கார்ந்து பக்கத்துல படுத்து கிடந்து பார்க்குற மாரியே இருக்கும்.
ஆமா, ஏன்னா அந்த களவுக்கு கூடவே போற மாதிரியே ஒரு உணர்வு தந்தது அந்த ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட கதையில.
<laughs>
நிறைய இடங்கள்ல இப்ப குற்றப்பரம்பரையாகட்டும், இல்ல காவல் கோட்டத்துல சு வெங்கடேசன் எழுதிய சு அந்த கதையிலே இருக்கிறதாகட்டும், இந்த களவுக்கு அவங்க போறப்ப நம்மளையும் கூட கூட்டி போற மாதிரியே அந்த எழுத்து அமையும்.
ம்.
இந்த இந்த குற்றப்பரம்பரை சொன்னேன்ல, சில விஷயங்கள்லாம் எழுதியிருப்பாரு. ஆடு சத்தம் போடாம இருக்க குறவலையை ஒதுக்கி விடுவாங்க.
ஆ.
அந்த குறவலையை பிடிச்சி ஒதுக்கி விட்டா அதால கத்த முடியாது. அதை அதை காட்சிப்படுத்தியிருப்பாரு. ஆடுகள் எப்படி கத்து, அதுக்கப்புறம் எப்படி கத்துச்சுன்னா பச்சை பனை மர பனை ஓலையை கிழிச்ச மாதிரி சவுண்டு வருது, சத்தம் வந்தது அப்படின்னு.
சரி.
அதை வந்து உண்மையிலே கிழிச்சு பார்த்தவங்களுக்கு அதை புரியும், அது என்ன மாதிரி சவுண்டு வரும் அப்படின்றத, அந்த ஒலி எப்படி வரும் அப்படின்றத தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது அது அந்த ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப உண்மையாகவும் அதே நேரத்தில் உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரியும் அந்த எழுத்து இருக்கும். இருட்டுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இருட்டை எழுதுறதுன்றது ஒரு அழகு.
ம்.
இருட்டை பகலையும் காட்சியும் வண்ணங்களையும் எல்லாத்தையும் காவியமா எழுதிடலாம், என்னென்னமோ சொல்லி வர்ணிச்சு எழுதிடலாம். இருட்டை எப்படி எழுதுவீங்க?
ஆமா. இருட்டுல என்ன
இருட்டு இருட்டு இருள் கருமை அந்த இதை வந்து அடர்த்தியை எழுதுறதுக்கு அவங்க கையாண்டிருக்கிற இவராகட்டும் சு வெங்கடேசன் ஆகட்டும் அவங்க கையாண்டிருக்கிற விதம் ரொம்ப அருமையா இருக்கும். இதுல வந்து திருட போயிட்டாங்க, நிலவொளி எந்த அளவுக்கு அந்த இது இருக்குன்னா, விளக்குகளே இல்லாத ஒரு இடத்துல இருக்கும்போது தான் இருட்டோட அருமை நமக்கு தெரியும். இப்போ விளக்கு இருக்கும்போது இருட்டை நம்ம முழுமையாக முழுமையாக இருளை நம்ம பார்க்கறதே இல்லை.
அனுபவிக்க முடியாது. ஆமா.
நம்மளாம் இங்கே வாழ்றப்ப ஹைவேல எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் வெளிச்சம் எல்லா பக்கமும் இருக்கு, முழுமையாக பார்க்கறது இல்லை.
எங்க போனாலும்.
அப்போ இருள் எப்படி இருக்கு? நல்ல இருள், ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்லி போவார், டேய் கிழக்கையும் மேற்கையும் போகிறேன், வடக்கம் தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டி போயிட்டு அவங்க அந்த ஆட்டுக்கிட்ட எங்கே நெருங்கினாங்கன்னா ஆடு கண்ணுக்கு தெரியும் தூரத்துக்கு கிட்ட போயிட்டாங்க. இருளில் கண்ணு தெரியுதுன்றப்போ அந்த அளவுக்கு இருள் பழகி இருக்கணும். அப்போ தான் நமக்கு நடக்கிற உள்ளே இருக்கிற எல்லாமே கண்ணுக்கு தெரியும்.
ம்.
இதெல்லாம் எழுதுறப்போ நம்ம அந்த வாழ்க்கையை வாழ் அந்த முறையில இருந்து அந்த சூழலாம் இருந்துட்டு வந்ததுனால அதை இன்னும் நம்ம ஈர்ப்பா படிக்க முடியுது.
ஆமா. இன்னொன்னு அவரு அவர் நடிக்கவும் சரி, நடிப்புலயே நமக்கு வந்து அந்த அளவு அவரோட இத காமிப்பாரு.
ஆ
அவரு எனக்கு தெரிஞ்சு சேதுபதி படத்துல தான் அவருக்குன்னே ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க.
ஆ
இந்த படம்லாம் பார்த்தா அவங்களுக்கு புரியும். அவரோட அந்த அளவு தன் தன்னோட ஒரு இத எடுத்துக்கிட்டா, அதுல வந்து முழுமையா குடுப்பாரு. அதுதான் அவரோட இது.
ஆமா, அது உண்மை. ஆ
அவர எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப துபாய் கூட இடையில வந்துட்டு போனாப்புல.
ஆமா, வந்துட்டு போனாங்க.
பார்க்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு அமையல. ஆனா அதையும் பத்தி எங்க துபாயில போன இடங்கள பத்தியும் ஃபோட்டோ போட்டு அவன் எ
அவர் நிறைய போட்டோலாம் போட்டிருந்தாரு அமீரகத்துல இருந்தப்ப. நான் போட்டோல பார்த்தேன்.
எழுதியிருந்தாப்புல.
அந்த சூழலை நான் அந்த பகுதியில் இருந்தேன். சந்திக்க வீரருக்கான வாய்ப்பு நமக்கு இல்லை, நமக்கு அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லாதனால சந்திக்க வாய்ப்பு இல்லை.
ஆ. ஆமா.
ஆனால் பார்த்துருந்தேன். இந்த நடிப்புன்னு சொன்னேன் பத்தியா, ஒரு முழுமையான கலைஞனா பார்க்குறேன் நான். எழுத்தாகட்டும், இந்திய இராணுவத்தில் ஐந்தாண்டுகள் வேலை பார்த்துருக்கிறாரு.
ஆமா. அதுல போ போஸ்ட் இதுல இருந்தாருன்னு நெனைக்கிறேன்.
பிறகு போஸ்ட்மேனா அஞ்சல் துறையில வேலை பார்த்துருக்கிறாரு.
ஆமா.
எழுத்து, நடிப்பு எல்லாத்தையுமே செயல்பாடு நல்லா இருக்கு. எனக்கு இவர்கிட்ட இன்னும் இந்த ஒன்றை மட்டும் சொல்லி முடிச்சிருவோம், ஏன்னா இருள் ஆகுது, வெளிச்சம் இருக்குமான்னு தெரியல.
ம். ஆமா, ஆமா.
இந்த எழுத்துல
இல்ல அவர் கதைய நம்ம சொல்லும்போது இருட்டுலயே நம்ம அவர் இருட்ட பத்தி சொல்லிக்கிறார்ல.
ஆமா என்னாச்சுன்னா, நிறைய எழுதலாம்.
வெளிச்சமா தான் இருக்கும்.
சாதின்றது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஒரு முக்கியமான பிரச்சனை மட்டும் இல்லை, தமிழர் வாழ்வியலை ரொம்ப பாதிக்கிற, இன்றளவும் பாதித்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு கிருமி மாதிரியே சொல்லலாம் இந்த சாதியை. அந்த சாதியை வந்து பெரும்பாலும் இப்போ ஒரு அந்த நிலையில ஒடுக்கப்பட்ட நிலையில இருக்கிறவங்க எழுதுறது வேற, ஆதிக்க நிலையில அந்த இனக்குழுல இருக்கிறவங்க அவங்களுக்காக பேசுறது ரொம்ப முக்கியம். அப்படியாக இவர் எழுத்த நான் பார்க்குறேன். ஆசை தோசைன்னு ஒரு கதை.
ம்.
அந்த கதையை நான் வாசிக்கும் போது எப்படி வாசிச்சேன்னா, தலைப்பை படித்ததும் நம்ம அந்த ஆசை தோசை அப்பளம் வடைன்னு இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் சொல்லும்ல, சரி ஏதோ ஒரு நகைச்சுவை கதை தான் போல அப்படின்னு படிச்சுட்டு அந்த கதையை படிச்சு படிச்சு முடிக்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதட்டம், ஒரு விதமான அதிர்ச்சியே ஆச்சு எனக்கு அந்த கதையை படிச்சு முடிக்கும்போது.
ஆ அந்த மாரி.
ஏன்னா அப்படி ஒரு மனுஷனுக்கு நிகழவே கூடாது, எதிரி கூட அப்படி நிகழக்கூடாதுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு மனசுல அந்த அளவுக்கு எனக்கு பாதிப்பு உண்டாக்குச்சு. என்னன்னா, ஒரு ஊர், அந்த ஊர்ல எல்லாரும் வழக்கம் போல சாதி உள்ள மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. நம்ம அடிக்கடி சொன்னதான் நான், இப்போ எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வாங்குறது நம்ம பிள்ளைங்களுக்குலாம் வாங்குறதுக்கெல்லாம் ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறோம், ஏதோ ஆஃபர் போட்டிருக்கேன், ரெண்டு இருபது கிராம் அப்படின்றப்ப உனக்கு வேணுமானு ஒன்று வாங்கிட்டு வந்துடுறோம் இல்லையா? எங்கள் காலத்தில் அப்படி கிடையாது. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் தான் பெரும்பாலும் இது.
ஆமா. அதிலேயே ட்ரெஸ் லைட்டா கிழிஞ்சிட்டா தச்சு கூட போட்டுக்குவோம்.
அது ஆமாம், பெரும்பாலும் தீபாவளிக்கு தான் எடுப்போம். ஒரு அப்போ ப பள்ளி சீருடைகள் இலவசமாக இல்லாத காலத்தில் சில குடும்பங்களில் பள்ளி சீருடையை தீபாவளிக்காக வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
புது துணி போட்ட மாதிரியும் ஆச்சு, பள்ளிக்கூடத்துக்கு போட்ட மாதிரி ஆச்சு அப்படின்னு வாங்கி கொடுத்துருவாங்க.
பள்ளி சீருடை எடுத்த மாரியும் ஆச்சு.
அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, உணவு. இட்லி இருக்குல்ல, இட்லி தோசை, இது வந்து பெரிய பலகாரம்.
ஆமா.
இது வந்து ஒரு சாதாரண உணவு கிடையாது.
ஆ கெடச்சிட்டாலே.
தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் இட்லியோ தோசையோ எல்லா வீட்லையும் உண்ணப்படுகிற ஒரு பெரிய ஒரு ஆடம்பர உணவு.
சுடுவாங்க. உணவு.
இன்று போல் எல்லா வீட்லையும் எல்லா நாளும் காலையில் தோசை நைட்டு தோசை கிடையாது. அப்போ இந்த கிராமத்தில் அப்போ அந்த அதுக்கு செய்யக்கூடிய ஆட்டுக்கல், அம்மி ஆட்டுக்கல் இருக்குல்ல, ஆட்டுக்கல் அதுவே ஒரு ஆடம்பர பொருள்.
ம்.
எல்லாரும் வீட்டில் வச்சுக்கணும் தேவையில்லை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை மாவாட்டுறதுக்கு எதுக்கு?
ஆட்ட போறோம். வாங்கி வச்சுக்கணும்.
அப்போ ஊருக்கு பொதுவாக தான் அந்த ஊரில் ஒரு பெரிய ஆட்டுக்கல் இருக்கு. எல்லா மக்களும் ஊற வச்ச அரிசி உளுந்தெல்லாம் கொண்டு போய் ஆட்டி கொண்டு வராங்க. விடிய விடிய ஆட்டுவாங்க போல. தோசை அவர் எழு முதல் கதை போகும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் எனக்கு. தோசைக்கை பற்றி எழுதியிருக்கு. தோசைக்குனே ஒரு வகுர் இருக்கும்யா, தோசைக்குனே. அது பத்து தோசை கூட சாப்பிடும் அன்னைக்கு. நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு ஆம்பளை உட்காந்தாங்கன்னா பத்து தோசை சாப்பிட்டு தான் எந்திரிப்பாங்க. ஒரு தோசை கட்டை விரல் கணத்துல இருக்கும் அப்படிம்பார். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது அவ்வளோ ஆசையா இருக்கும். அந்த ஊர்ல இருக்க ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மனிதர் வந்து ஒரு ரெண்டு ரூபாயை பையில வச்சுக்கிட்டு வேகமா கிளப்பு கடைக்கு போவார். டவுனுக்கு, இன்னொரு ஊருக்கு.
சரி, சரி.
இன்னொரு ஊர்ல தான் ட கடைகள் இருக்கு, உணவகங்கள் இருக்கு.
ஆ ஓகே.
அதுக்கு பேர் கிளப்பு கடைன்னு. அங்கே போய் சாப்பிட போவார். அப்போ அவருக்கு போகும் வழியெல்லாம் தட்டி பார்த்துக்கிடுவார், ஏன்னா காசு தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டி.
இருக்குதா காசு ஆ.
அங்கே போய் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருவாரு. தோசையும் வந்துடும், சாப்பிடவும் ஆரம்பிச்சிடுவாரு. தோசையை போட்டு நடுவில் குழியாக்கி சாம்பார் சட்னியெல்லாம் ஊற்றி குழப்பி, இப்போ நம்ம பார்க்குற தோசை சாப்பிட்றது சாம்பார் நனையாமல் மூன்று விரலை ஒடிச்சு அப்படி வாய்க்குள்ள வைக்கிறது இல்லை.
தொட்டு. கையில பட்டுருமோ சாம்பார் அப்படின்னு வேற சொ
ஆமா, கையில பற்றுமோ என்னமாயிருமோ அப்படிங்கிற இல்லாம குலைச்சு அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கடைசி வாய் வைக்கும்போது பின்மண்டையில ஒரு அடி விழுகும்.
ம்.
வெண்கல பூண் போட்ட தோல் செருப்புல இருந்து ஒரு அடி கடைசி வாயில வச்ச உணவு கீழே கீழே விழுந்துரும். அவன் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த இடத்து அந்த உணவகத்துல ஒரு போலீஸ்காரர் சாப்பிடுவாரு, இன்னொரு குடும்பஸ்தன் குடியானவர்கள்லாம் சாப்பிடுவாங்க. யாரும் எதுவும் சொல்லாம போயிடுவாங்க. அப்ப அந்த அடிச்சவன் ஒரு க ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுவான், ஏண்டா எங்களுக்கு சமமா நீ வந்து இங்க உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்க அப்படின்னு திட்டுனதும் அந்த அடி விழுகும்.
உட்காந்து இது பண்றியா?
அவன் கையை பிடிப்பான், கதை முடிஞ்சிடும். நான் மனிதர்கள் எந்த அளவுக்கு வன்மத்தோட, எந்த அளவுக்கு இன்னொரு மனிதன் மேல சாதியின் பேரால இவ்வளவு ஒரு வெறுப்புணர்ச்சியும் ஒரு இழிவான ஒரு சிந்தனையும் கொண்டிருந்தாங்கன்னு இந்த கதையெல்லாம் படிக்கும்போது இதை எழுதுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு நேர்மையும் வேணும் இல்லையா?
இன்னைக்குமே அது இருக்கதான் செய்யுது. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இதெல்லாம் விட்டுவிட்டு இன்னும் அழகழகா எழுதிட்டு போகலாமே. தன்னுடைய இது பெருமைகளையும் நாங்கள் இதா இருந்தோம் அதா இருந்தோம் வீரமா இருந்தோம் போர் பண்ணோம் அப்படின்றதையும் எழுதிட்டு போகலாம். உண்மை எழுதுறதுக்கான ஒரு நேர்மை
ஆமா. இன்னைக்கு நீங்க இந்த கதைய வாசிச்சாலுமே, இன்னைக்கே ரீசென்ட்டா கூட நெனச்சா, எனக்கு எனக்கு சமமா நீ ஒரு பைக் வாங்குவியான்னு ஒரு பையன கூட இது பண்ணானுங்க.
ஆமா தேவையே இல்லை.
ஸோ அதெல்லாம் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்குது.
அந்த பையன் அவனுக்கு பிடிச்சதை வாங்குறான் போறான்.
ஆ.
ஆஹ் இந்த குற்றப்பரம்பை ஆகட்டும், இந்த ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு உணவு ஒரு தண்ணி தொட்டியில் மலம் கலந்துட்டாங்க. பெரிய பிரச்சனை.
ஆ, ஆமா. அதுவும் ஒரு இருந்துச்சு.
அப்புறம் யார் செஞ்சான்னு பார்த்தா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களே செஞ்சதாகவும் போலீஸ் கண்டுபிடிச்சாங்க.
அப்படின்னு கண்டு
இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை இல்லை. குற்றப்பரம்பரைன்ற கதையில இவர் எழுதுறப்போ அன்றைய காலத்திலேயே பொது தண்ணி தொட்டியில ஒரு வயிற்று பிள்ளைக்காரி தண்ணி இறைச்சி குடிச்சிட்டான்றக்காண்டி அவ புருஷனை மரத்துல கட்டி வச்சு சர்க்கரை பாகை ஊற்றி விட்டுருவாங்க.
இது பண்ணிக்கிறது. ஆ. ஆ.
அதுல அந்த எறும்பு கடிக்க துள்ள துடிக்க கடிக்க விட்டு கொடுமைப்படுத்தினப்போ இந்த வேயனன்றவர் போய் அடிச்சு இது பண்ணி வந்துட்டு நாங்கள் தண்ணி இறப்ப முடியாதுன்னு இறப்பதும் அந்த ஊருக்காரங்க எல்லாரும் அந்த கிணத்துல மலம் கழிச்சிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் இப்போ தான் நடக்குதுன்னா இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்க விஷயத்தான் ப பின்பற்றிட்டு இருக்கிறாங்கன்றப்போ
இல்ல, இத வந்து நம்ம சொல்லணும். நெறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கலாம் முன்னாடி நடந்தது ஏன் இப்ப கொண்டு வந்து திரும்ப திரும்ப கிளறுறீங்க?
இன்னுமே இருக்கேடா, எதுவும் மாறல, அப்படியே இருக்கே.
யாரும் கிளறிலாம் விடல. ஆ அதனால சமூகத்துக்கு சொல்றது முக்கியம். இன்னொன்னு இவரோட கதைகள்ல வந்து முடிச்சிடலாம்.
ம் சொல்லு சொல்லு.
நான் ஜஸ்ட் அந்த கதையோட இத சொல்றேன். ரெண்டு, மூணு கதை வாசிச்சேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, போலாம் ரைட்ன்னு ஒரு கதை.
ம் ம்
அதுவும் வந்துட்டு ஆரம்பிக்கும்போதே சாயல்குடி பக்கத்துல வந்துட்டு ரொம்ப க என்னது கருவாட்டு நாத்தத்தோட அங்க பஸ் அங்க போய் நிக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு.
ம் ஆ ஆ
இன்னொன்னு குர்ஷித்னு ஒண்ணு படிச்சேன். நீங்க சொன்னீங்களா சாதியை பத்தி பேசுனாங்கன்னு, மதத்தை பத்தியும் அவர் பேசுகிறாரு.
ஆ ஆ ஆ
இந்த பள்ளிவாசலுக்கு இதுல வந்துட்டு அன்னைக்கு அந்த விநாயகர் சதுர்த்தியில கொண்டு போகும்போது நிறைய பிரச்சனை இப்ப நடக்குதுல்ல, அதை அப்பவுமே அவர் எழுதியிருக்கிறாரு.
ஆமா ஆமா. ஆ
குர்ஷித்னு ஒரு இதுல தலைப்புல வந்து அந்த சிறுகதையில.
நிறைய வாசிக்க வேண்டியிருக்குன்ற.
ஆமா, நிறைய இருக்குது, வாசிங்க. இத இவரோட இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு உண்மையா கன கதைகளா தான் இருக்கும்.
இது டிஸ்கவரி தானே?
ஆ, டிஸ்கவரி படிக்கிறாங்க.
டிஸ்கவரியில இருக்கு, வாங்கி வாசிக்கலாம் நீங்க.
ஆமா. ஸோ இது எல்லாமே உங்களை நீங்க வந்து போன இதுல எப்பமோ நடந்த மாதிரிலாம் இல்லை, இப்பவும் அதை நடந்துட்டு தான் இருக்குது.
ம் இன்னமும் நடக்குது.
அவர் எழுதின எழுத்துக்கள்லாம்.
இந்த இழிவுகளை ஒரு சமுதாயத்துல இந்த படைப்பின் மூலமா வெளிச்சம் போட்டு காட்டுற எழுத்தாளர் வேலராமூர்த்திக்கு
ஆமா. ஆமா. இவர் புத்தகங்களை பத்தி மட்டும் இல்லை, ஒரு நாள் இவரை பத்தியே நம்ம லைவ் பேசலாம். அந்த அளவுக்கு அவரை பத்தி நம்ம இருக்குது.
பேசலாம். கண்டிப்பா அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிருவோம்.
ஆமா.
இதோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப இருட்டாகுது, குளிர வேற செய்யுது.
கண்டிப்பா. ஆமா, இருட்டாயிட்டே போகுது.
கிளம்புவோம்,
நம்ம இந்த மாதிரி இப்போ வின்டர்னால நம்ம அடுத்தடுத்த கதை பேசலாம், இதெல்லாம் வந்து வெளியே வச்சிருக்கலாம்னு ஒரு சிந்தனை.
வெளியே வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு ரொம்ப பிடித்த ஏரிக்கரையோரம் போயிடலாம் அடுத்த வட்டம்.
குதிரா ஆ அங்கே கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு கூட கேட்டுருந்தேன் உங்களை.
முடிச்சு விடு நிகழ்ச்சியை.
முடிச்சிடலாமா?
ம்
சரி, ஓகே. எப்படி முடிக்கலாம்? முடிச்சிட்டிங்களா?
இல்லைம்மா, முடிச்சிட்டியா?
இல்லை இல்லை.
ஆ
சரி, ஓகே. நம்ம வந்து போன க கடந்த நாலு வாரமாக வந்து இதை பற்றி நம்ம எதுவுமே லைவ் போகலை.
ஆமாம்,
மேபி லைவ் வந்து அடிக்கடி பார்க்குறவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இனிமேல் வந்து தொடர்ந்து பேசலாம்.
இனிமே தொடர்ந்து பண்ணலாம்.
நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஹரிஸு ஃபைஸ் ஆங்கி அதையும் ஆமாம் ஆமாம், நம்மளை விட அதுக்கு வாசகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, காணொலி பார்க்குறவங்க.
ஆமாம், அந்த ஆங்கிலங்களை ஆங்கில கதைகளை ஆங்கில அறிஞர்களை பேச சொல்லுங்க. மகிழ்ச்சி. கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக ஆனால் நெக்ஸ்ட்டு வீக் மீட் பண்ணலாம்.
நன்றி தம்பி.
இன்னொரு கா நேரில் சந்திக்கலாம். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.